ஹார்ட் அஃபெக்ட் பண்ணும் இதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்போம். பட் அது அஃபெக்ட் பண்ணாத உறுப்பே கிடையாது நம்ம ஆர்கனில், நம்ம பாடியில். சிறுநீரகத்தை பொறுத்த வரைக்கும் மெயினான இது என்னென்னா சிறுநீரக புற்றுநோய். அதில் முக்கியமாக பிளாடர் கேன்சர். பிளாடர் கேன்சருக்கும் டொபாக்கோக்கும் ஒரு டைரக்ட் ரிலேஷன் இருக்குது. And bladder cancer is one of the bad cancers to have. So எவ்வளோ சிகரெட் நம்ம பிடிக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிளாடர் கேன்சர் ப்ரொபோர்ஷனேட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். சமீபத்தில் ரொம்ப ரீசெண்டாக even young age 40 years இந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ் வந்து பிளாடர் கேன்சரோட வராங்க. So it is a highly preventable cancer இந்த ஸ்மோக்கிங் இல்லாமல் இருக்கிறதுல. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேடம் சொன்ன மாதிரி ஆண் விந்து குறைபாடு. Cancer is one of the bad cancers to have. So எவ்வளோ சிகரெட் நம்ம பிடிச்ச ஹைலி ப்ரிவென்டபிள் கேன்சர் இந்த ஸ்மோக்கிங் இல்லாமல் இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசன்ஸ் வந்து ஸ்மோக்கிங் தான். இன்ஃபர்டிலிட்டி, விந்து குறைபாடு. So not only female, male infertility is one of the main risk factors for infertility. So இதுக்கு வந்து அனைவரும் எல்லாமே இந்த ஸ்மோக்கிங்னால பிளட் ஃப்ளோ கம்மியாகிறதுனால it will get affected. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மள இது வந்து நார்மலாக நம்ம டயபெட்டிஸ் இருக்கிறனால அப்படி இப்படி யூஸ்வலாக இந்த பேஷண்ட்ஸ் ஸ்டாப் ஸ்மோக்கிங் தான். ஸோ ஒன்ஸ் ஸ்மோக்கிங் நிப்பாட்டினாங்கனாலே most of their problems will be solved. இருப்பாங்க பேஷண்ட்ஸ் என்னதான் பண்ணாலும் அவங்க ஸ்மோக்கிங் நிறுத்தாமல் இருந்தால் அந்த சிம்டம்ஸ் வந்து குறையும் சரி. ஸோ இந்த டேல நம்ம என்னன்னா, those who are smoking, it's high time they quit smoking, and those who are not smoking, we have to urge others to quit smoking.
நம்ம அனுசரிக்கிறோம். இது வந்து ஃபர்ஸ்ட்
சார் கண்டிப்பாக பேசுவாங்க. ஸோ நம்மளுக்கு நார்மலாகவே இப்போ இந்த வருஷம் தீமில் என்ன போட்டிருக்காங்கன்னா, bright products but dark intentions அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யூஸ்வலாக இப்போ மூவிஸ், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாத்துலேயும் ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறது, ஸ்மோக்கிங் எல்லாத்தையும் ஒரு க்ளோரிஃபை பண்ணி நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. பட் அதோட எவ்வளோ தீங்கு இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம தான் மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஸோ இது ஒரு நார்மலாக என்ன ஒரு இடத்துல ஈஸியாக அவைலபிளாக வேற இருக்குது. ஸோ இவ்வளோ ஒரு தீங்கான ப்ராடக்ட் எப்படி நம்ம ஒரு பாய்சன் வந்துட்டு எடுத்துக்க கூடாது, அது ஒரு தீங்கான ப்ராடக்ட் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்துட்டு நம்ம அவேர்னஸ் சொல்லணும். இப்போ அவங்க எல்லாருமே ஒரு இது ஸ்மோக்கிங்னா அது ஒரு கெத்து ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எடுக்க ஆரம்பிக்கிறது அது அப்படியே ஃப்யூச்சரில் அடிக்ஷனாக மாறிடும். ஸோ நம்ம வந்துட்டு.
புற்றுநோயே வந்துட்டு இது வந்து அக்ரவேட் பண்ணும். அது வரக்கூடிய தன்மையில இருந்தா கூட, அது இன்ஆக்டிவா இருந்தா கூட இந்த புகையிலை பிடிக்கிறதுனால அது வந்து ரொம்ப ஒரு ஆங்கில உண்டு பண்ணும். அடுத்து இன்னொரு நான் காமனா கேட்கறது, ஸ்மோக் பண்ணீங்களா, புகையிலை பிடிப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இப்போ விட்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜை ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜுக்கு முன்னே கண்டுபிடிச்சிட்டோம்னா ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், தேர்ட் ஸ்டேஜ் ஃபோர்த் ஸ்டேஜில் கண்டுபிடிக்கிறத விட. ஸோ இந்த புகையிலை ஒழிப்பு தினத்தில் நம்ம இதை ஒரு பிளெட்ஜ் பண்ணி யாராவது நம்ம இது இருந்தாங்கன்னா அதை கடை விட சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா அதை வந்து ஸ்க்ரீனிங் சொல்லிட்டு அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நன்றி.
உலக புற்றுநோய் உண்டாக்கக்கூடிய அந்த டொபாக்கோ புகையிலையை வந்து வேண்டாம்னு சொல்லக்கூடிய அந்த நாள். ஸோ இந்த தினத்திற்கு வந்திருக்கக்கூடிய டாக்டர் புஷ்பராஜ் அவர் வந்து ஸ்டான்லி மருத்துவமனையில் எனக்கு 1 இயர் சீனியராக இருந்தாங்க. உங்களை வரவேற்கின்றேன். ஸோ எனக்கு முன்னாடி பேசிய அது புகையிலையினால் பாதிக்கப்பட்டவங்களை எப்படி நாம் வெளியில் கொண்டு வர்றதுங்கிறத வச்சு மையமாக வச்சு ஒரு தீம் உண்டாக்கி பண்ணுவாங்க. அடிக்ஷன் ஆயிடுவாங்க, அடிமை ஆயிடுவாங்க. ஸோ அவங்கள டி அடிக்ஷன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு இது. ஸோ இந்த வருஷத்திய தீம் என்னென்னா அன்மாஸ்கிங் த அப்பீல். அதாவது என்னென்னா சிம்பிளாக நம்ம தமிழில் சொல்லணும் அப்படின்னா புகையிலையை தோலுரித்து காட்டுவது. அதாவது ஒரு ஃபேன்சியான ஒரு பொருளாக அதோட பேக்கேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக வச்சுருப்பாங்க. ஈவன் நீங்கள் வந்து ஏர்போர்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் லைட்லாம் போட்டு ஸ்பாட் லைட்லாம் போட்டு அப்படியே அட்ராக்டிவாக வச்சுருப்பாங்க. கடைகளில் கூட அட்ராக்டிவாக வச்சுருப்பாங்க. ஸோ அது அட்ராக்டிவ், அந்த அட்ராக்ஷனே.